அவள் வந்து எப்போவுமே பிராமின் பாஷையெல்லாம் பேசுவா, எப்போவுமே அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருப்பா. அப்போ புரியல எனக்கு. இப்போ புரியுது, இப்போ புரியுதுங்க, இப்போ புரியுது.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
இவர் பேர் ஆனந்த், வயசு 25. நம்புகிற மாதிரி இருக்கா?
நான் தான்
ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்பிக்கோங்க, வேறு ஆப்ஷன் இல்லை. ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணார். ஒரு 6-7 வருஷம் லவ்வு, லவ்வுனா லவ்வு, என்னென்னமோ லவ்வு, எப்படி எப்படியோ லவ்வு, என்னென்னமோ பண்ணார், என்னெல்லாமோ பண்ணார். அந்த பொண்ணுக்காக அவர் பண்ணாதது கிடையாது. திடீர்னு ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் அந்த பொண்ணு வந்து, இல்லை உனக்கு எனக்கும் பெருசாக செட் ஆகாது, நான் எங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கிற பையனையே கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கிறேன், அதுதான் சரின்னு தோணுது, நம்ம வந்து இப்படியே வந்து பிரிஞ்சிடலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாட்டுக்கு போயிடுச்சு.
ஃபோட்டோ இதுதான் அவளுடைய ஃபோட்டோ.
ஆனால் இவருக்கு தலையும் புரியல வாலும் புரியல, என்னடா நல்லா தானே போயிட்டு இருந்தது, என்ன ஆச்சு திடீர்னு, எதனால் இப்படி ஒன்று ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் குழப்பமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது. அதனால் நிறையா stress குள்ளே போயிருக்கிறாரு. நிறையா கேள்விகள் ஏற்பட்டனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சார் 24 ஹவர்ஸும் ஒரு பூவை வச்சுக்கிட்டு பாட்டு பாடுறது, வானத்தை பார்க்குறது, நிலத்தை பார்க்குறது, இல்லைன்னா கொஞ்சம் ராத்திரிகள் 6 மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுன்ற மாதிரி எங்கேயாவது போயிடுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் பார்த்துட்டு சுற்றிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அவரோட உண்மையான கஷ்டம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. இப்போது உண்மையான கஷ்டத்தை இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்றது.
உன்னை நினச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சேன் நானும் சிரிச்சேன். இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டா சார். அவள் தான் என்னோட லைஃப் நினச்சிட்டு இருந்தேன். என்னோட கேரியரை பற்றி கூட நான் சரியாக யோசிச்சதே இல்லை. வீட்டை பற்றி கூட எங்கள் அப்பா அம்மா பேச்செல்லாம் அவ்வளோவா கேட்டதே இல்லை. எல்லாமே அவள் தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல. நான் ஃப்யூச்சர்லாம் அவளை பற்றி நினச்சி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இப்படி அலைய விட்டா. இந்த மாதிரி நான் பண்ணி தான் ஏற்றுப்பாங்களா சொல்லுங்கள்? நீங்களே நியாயத்தை சொல்லுங்கள். இதே விஷயத்தை நான் பண்ணி தான் ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. Thank you. என்னுடைய என்ன சொல்கிறதுனே புரியல. நயன்தாரா மாதிரி இருப்பாங்க.
என்னுடைய வசதி வாய்ப்பெல்லாம் பத்தலைன்னு சொல்லிட்டு சரவணன் மாதிரி ஒரு ஆள் கூட கடைசியில் போயிட்டா. உங்களுக்கெல்லாம் சிரிப்பாக இருக்குது. ஆமாம், அவள் வந்து எப்போவுமே பிராமின் பாஷையெல்லாம் பேசுவா, எப்போவுமே அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருப்பா. அப்போ புரியல எனக்கு, இப்போ புரியுது, இப்போ புரியுதுங்க, இப்போ புரியுது. அதான் என்ன பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் அதே நினைப்பாக இருக்குது. இனிமேல் வாழ்ந்து என்ன பண்ணுறதுங்க, எனக்கு புரியல. வாழ்க்கையில் என்னோடய லைஃப்க்கு மீனிங்கே இல்லைங்க. இதனால் என்ன யூஸ் இருக்குன்னு எனக்கு புரியல. இருக்கலாமா, என்னோடய கேரியரை பற்றி யோசிக்கலாமா, இல்லை என்ன அடுத்து என்ன பண்ணுறது, நான் ஒன்றுமே புரியல. சீரியஸாக பார்க்கும்போதெல்லாம் திரும்ப திரும்ப அவர் சரவணனோட பைக்கில் போகும்போது பார்க்கும்போதெல்லாம் ஏதாவது பண்ணணும்னு தோணும். ஆனால் என்னால் எதுவும் பண்ண முடியல. எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு அந்த மாதிரிலாம் என்னால் சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரிலாம் I'm sorry, அந்த மாதிரிலாம் என்னால் சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்ணுறது? ஏதாவது ஒரு சொல்யூஷனை சொல்லுங்களேன் ப்ளீஸ், யாராவது சொல்லுங்கள். இல்லைங்க, எனக்கு இதுலேருந்து வெளியில் வர முடியலங்க, சாரி. எவ்வளோ செல்ஃபி எடுத்திருக்கோம் தெரியுமா? ஃபோன்லாம் வாங்கி கொடுத்தேங்க, ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுத்தேன், அதையும் எடுத்துன்னு போயிட்டா இப்போது கவரோட சேர்த்து, சார்ஜர் கூட இல்லை. ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஸோ இப்படி இருந்த நம்ம ஆனந்துக்கு தான் வந்து ஒரு இடம் தெரிய வந்தது. சேலத்தில் பகவத் மிஷன்னு ஒரு இடம் இருக்கிறது தெரிய வந்தது. அங்கே போனார். ஒரு 3 நாள் கிளாஸ் ஞான முகாம் அட்டன் பண்ணார். அதுக்கப்புறம் அவரோட மாற்றத்தை நீங்களே பாருங்கள்.
ஓகேங்க, இப்போவும் கஷ்டமாக தான் இருக்குது. அப்பப்போ அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். எதுவுமே வரல அப்படின்லாம் நான் பொய் சொல்ல மாட்டேன். சரவணனை பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும் சம்டைம். பட் ஆனால் இந்த கிளாஸ் போய் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், இந்த மனம்ன்றது நம்ம கட்டுப்பாட்டிலே இல்லை, அது இயற்கையாக நடக்கிற விஷயம், தானாக வர ஒரு எண்ணம் உணர்வு தானாக தான் மறையணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்னோட எண்ணம் உணர்வே வந்து என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. என்ன எப்போது என்னோட என்ன எண்ணம் வரணும் என்ன உணர்வு வரணும் அப்படின்றது என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத போது, இன்னொருத்தர் நயன்தாரா என்ன நினைக்கணும், அவள் என்ன ஃபீல் பண்ணணும், இல்லை யாரை நினைக்கணும் அப்படின்ற கண்ட்ரோல் என்கிட்ட இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக இந்த 10 கட்டளைகளில் முதல் கட்டளை எப்போவுமே அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கும். அங்கே கிளாஸ் போனதுக்கப்புறம் முடிந்ததை முடித்துக்கொள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயம் முடிஞ்சு போச்சு, அதில் வேறு எந்த ஸ்கோப்புமே இல்லை, வெளியில் பண்ணுறதுக்கு ஆக்ட் பண்ணுறதுக்கான எந்த ஸ்கோப்புமே இல்லை அப்படின்னா அந்த விஷயத்தை முடிச்சுக்கிட்டு what next அப்படின்னு போகிறது தான் கரெக்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். இது வரைக்கும் கரியரை பற்றிலாம் நான் யோசிக்கவே இல்லை, லைஃபே அவ தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போது கரியரில் நான் எப்படி ஜெயிக்கணும், எதுக்காக என்னை விட்டு போனாலோ அதிலெல்லாம் சாதிச்சு காட்டி ஜெயிச்சு ப்ரூவ் பண்ணி காமிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வருது. இப்போ யாரையாவது பார்த்தா அந்த ஃபீலிங் வரும். சம்டைம் லவ்வர்ஸ் இருக்கும்போது அந்த ஃபீலிங், அந்த மாதிரி ஒரு நினப்பெல்லாம் வரும். பட் ஆனால் மனசுன்னா அது இயற்கை தானே. நிஜமாகவே யாரோ ஒருத்தர் அந்த ப்ராப்ளமில், இன்னொருத்தர் அந்த ப்ராப்ளமில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஃபீலிங்ஸ்லாம் வரதானே செய்யும். அதுதானே இயற்கை, அது நேச்சுரல் தானே. வராமல் இருக்கணும்னு நினைக்கிறது தானே நம்ம ஏதோ நேச்சுருக்கு அகெயின்ஸ்டாக ஏதோ தெரிய சொல்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இதெல்லாம் வரது இயற்கை தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் படிப்படியாக என்னோடய இதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போது ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி எதுக்காக என்னை விட்டு போனாலோ இப்போது அதெல்லாம் அச்சீவ் பண்ணி சாதிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வருது. அதனால் அவள்கிட்ட நேற்று தான் போய் மீட் பண்ணிட்டு வந்தேன். நயன்தாரா, நீ எதுக்காக நீ நினச்சி என்னை விட்டு போனையே, அதே பணத்தை அதே வசதியை சம்பாதிச்சு ஒரு நாள் வரல, என் பேர் அண்ணாமலை இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு சினாரியோ பார்த்துருப்பீங்க. இது ஒரு உதாரணம் தான். ஒரு பொண்ணு நம்மளை விட்டு போனாலும் சரி, இல்லை ஒரு பையன் நம்மளை விட்டுட்டு போனாலும் சரி, இல்லை ஒரு நிரந்தரமான ஒரு இழப்பு நம்மளுக்கு ஏற்பட்டாலும் சரி, எந்த விதமான பெர்மனண்ட் இதுக்கப்புறம் இது நம்ம வாழ்க்கையில் கிடையாது அப்படின்னு இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸுக்கோ எல்லா சுச்சுவேஷனுக்கோ ஒரே சொல்யூஷன் அவர் சொன்னது தான். ஸோ அவர் சொன்ன அந்த 10 கட்டளைகளில் ஒரு கட்டளை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாரும் எல்லா நேரத்துலையும் எப்போயாவது நம்ம பார்க்க வேண்டியதாக இருந்தாகணும் ஏதாவது ஒரு சினாரியோவில். ஸோ அப்போ வந்து இதை நம்ம அப்ளை பண்ணோன்னா ஈஸியாக வெளியில் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருப்பு கண்டிப்பாக வந்துடுவோம். So thank you.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.